ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மீனா எப்படியாவது பண விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடலான்னு பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் வந்து அதை நம்ம சொல்ல முடியாமல் போயிடுச்சு. ஆனாலுமே நம்ம இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடணும். இதை நம்ம இழுத்துக்கிட்டே போனோம், மூடி மறைச்சோம் அப்படின்னா இதனால் பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். வேண்டவே வேண்டாம், நம்ம இந்த விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே செந்தில் வந்து கேஷுவலாக ஷர்ட்டெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்காங்க வெளியே போகிறதுக்காக. உடனே இங்கே மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே பிரச்சனை வரக்கூடாது. ஏற்கனவே நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே அத்தையாலையும் மாமாவாலையும் தாங்கிக்கவே முடியல. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்களேன் ப்ளீஸுங்க. பண விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடுங்களேன். நம்ம பணமாக நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சிய பணமாக இருந்திருந்தா கூட பரவாயில்ல, மாமாவோட பணத்தை தெரியாமல் இப்படி நம்ம தேவைக்காக எடுத்துக்கிறது ரொம்ப தப்புங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் மாமா ரெண்டு திட்டு திட்டினாலும் அடித்தாலுமே கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா தெரியாமல் பண்ணது ரொம்ப தப்பு. இப்போ கூட நம்ம விஷயத்த சொல்லிடலாம். கொஞ்ச நாள் நம்ம இதை மூடி மறைச்சோம் அப்படின்னா பின்னாடிக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் தெரிய வரதான் போகுது. அப்போது வந்து இது வேறு மாதிரி பிரச்சனையை கொண்டு வரும். இங்கே பாருங்கள், நான் சொல்கிறத கேளுங்க. உங்கள் பேருமே கெட்டுரும். உங்களை ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இவங்க எல்லாருக்கும் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. கண்டிப்பாக மாமா வந்து இருக்கட்டும், ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நானே பணத்தை கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக மாமாவே சொல்லுவாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே செந்தில் இருந்துட்டு, இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறியா மீனா? இங்கே பாரு மீனா, 1 லட்சம் ஆகும் கவர்மெண்ட் வேலை வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கதிர் அப்பா கிட்ட கேட்டானே, அப்போது அப்பா என்ன சொன்னார்? 1 லட்சம் கட்டுறது வேஸ்ட்டு, எதுக்காக 1 லட்சம் கட்டணும், வேண்டவே வேண்டாம், அவன் கடையிலே வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்ல. ஏன் மீனா, ஏன் என்ன நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? அந்த விஷயம் தெரிய வரப்போ நான் பார்த்துக்கிறேன். தயவு செஞ்சு என் விஷயத்தில் நீ மூக்க நுழைக்காமல் இருந்தாவே எனக்கு போதும். நான் கவர்மெண்ட் வேலைக்கு போக தான் போகிறேன், அது மூலமாக நிறைய சம்பாதிக்க போகிறேன். அந்த பணத்தெல்லாம் வச்சு நான் மட்டுமா செலவழிக்க போகிறேன்? குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு அண்ணன் தம்பின்னு அம்மா அப்பான்னு எல்லாருக்கும் செலவழிக்க போகிறேன். ஏன் மீனா இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எனக்கு புரியுதுங்க, உங்கள் நல்ல மனசு எனக்கு சத்தியமாக புரியுது. ஆனால் நம்ம தெரியாமல் பணத்தை கொண்டு போயிட்டு கட்டிட்டோம் அப்படின்னா அது ஒரு நாள் தெரிய வரப்போ அது ஒரு ஏமாற்றம் தானே, அது ஒரு தப்பு தானே. அதுக்காக சொல்கிறேங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சே நம்ம பண்ணுவோமே, தெரியாமல் ஒவ்வொரு நாளும் மூடி மறைக்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு தான், அதாவது தண்ணியில் நிற்கிற மாதிரி தான். ஒவ்வொரு நாளும் இந்த விஷயம் தெரிஞ்சிருமோ, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு நம்ம நிம்மதி இல்லாமல் தான் இருக்க முடியும். பொய்யா நடிக்க சொல்கிறீங்களா? வேண்டாங்க. நம்ம விஷயத்த இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு சொல்கிற வரைக்கும் சொல்லிடுவேன். நீங்களா போயிட்டு மாமா கிட்ட சொன்னீங்க அப்படின்னா பிரச்சனை முடிஞ்சிரும். ஆனால் நீங்கள் சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்ல வேண்டியதாக தான் வரும். என்னாலலாம் பொய் சொல்லிக்கிட்டு நடிச்சுக்கிட்டெல்லாம் இருக்கவே முடியாது. அது என் உடம்புக்கு சுத்தமாகவும் ஒத்துக்கவும் ஒத்துக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மீனா, நான் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கவே இல்லைல்ல? நான் கூட நினச்சேன் உன்னை லவ் பண்ணுறப்போ எனக்காகவே நீ இருக்க, எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவ அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இப்போ தானே தெரியுது உன்னுடைய சுயநலத்துக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவில்ல, இந்த வீட்டில் நீ பெரிய நல்லவ வல்லவன்னு சொல்லிட்டு எல்லாரும் உன்னை பாராட்டணும், அதுக்காக தானே இப்போது என்னை மாட்டி விடணும்னு நினைக்கிற. இங்கே பாரு மீனா, உன்னுடைய சுயநலத்துக்காகலாம் நான் என்னால் போயிட்டு பணத்தை நான் தான் எடுத்துகிட்டு போனேன், என்னுடைய தேவைக்காக தான் நான் செலவழிச்சுக்கிட்டேன் அப்படின்னலாம் கண்டிப்பாக என்னால் சொல்லவே முடியாது. இங்கே பாரு மீனா, நீயும் சொல்லக்கூடாது, என் விஷயத்தில் நீ தலையிடவே இடாத. ஏன்னா நான் உன்னை வந்து வேறு மாதிரி நினச்சேன், ஆனால் நீ என்னடானா எனக்கே துரோகம் பண்ணுற. இங்கே பார், இனி உனக்கு எனக்கும் எந்த பேச்சும் கிடையாது, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பயங்கரமாக கோவத்தோட வெளியே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மீனாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன் இவங்க இப்படி பிடிவாதமாக இருக்காங்க, இதனால் பின்விளைவுகள் நிறைய வரும்னு சொல்லிட்டு ஏன் இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக இருக்காங்க. வெளியே போயிட்டு நம்ம கோமதி முகத்தில் கூட முழிக்க முடியல, ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க நம்ம மீனா. அதனால் வெளியவே போகாமல் ரூம்குள்ளேயே உட்காந்துருக்காங்க, வேலைக்குமே போகலை. இங்கே நம்ம ராஜுக்குமே காலேஜெல்லாம் லீவு தான். என்ன அக்கா இன்னுமே வெளியவே வரல, உள்ளே இருக்காக, ஒரு வேளை உடம்பு இது முடியாமல் இருக்கமோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜு வந்து நம்ம மீனாவோட ரூமுக்கு வராங்க. மீனா வந்து பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னக்கா நானும் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், சாப்பிட கூட நீங்கள் வெளியே வரவே இல்லை, என்னக்கா ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா ராஜி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி, சும்மா தான் என்னமோ வெளியே வரத்துக்கு பிடிக்கல, அதனால தான் ஃபோனை நோண்டிக்கிட்டு ரூம்குள்ளேயே இருந்துட்டேன். சரிக்கா வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ராஜி எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, அதனால தான் வேலைக்கு இன்றைக்கி லீவ் சொல்லிட்டேன். சரிக்கா ஓகே நம்ம வெளியே போய் உட்காருவோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இல்லை ராஜி நான் வரல நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக பேசுகிறாங்க. அக்கா நீங்கள் சரியில்லைக்கா, நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க, உங்கள் மனசில் ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சி வச்சுருக்கீங்க, அதனால தான் இவ்வளோ பதட்டப்படுறீங்க, வெளியவே வர மாட்டேங்கிறீங்க. இங்கே பாருங்கக்கா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். அதே சமயம் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுறேன்க்கா, நான் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, சொல்லுக்கா என்ன விஷயம், ஏன் நீ ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கேட்குறாங்க. நம்ம மீனாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி, நான் நல்லா தான் இருக்கேன், உடம்பு டயர்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் லீவு போட்டேன். அதே சமயம் ஹாலில் வந்து உட்காரவும் ஒரு மாதிரி இருந்தது, சரி இங்கே படுத்து தூங்குவோம் அப்படின்றதுக்காக தான் உட்காண்ட்ருந்தேன். சரி ராஜி நீ போ, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா உங்கள் முகமே சரியில்லை, நீங்களும் சரியில்லை, என்னன்னு சொல்லுங்கக்கா, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஏக்கா என்ன மூணாவது மனுஷியாக பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ ராஜி நான் போயிட்டு அப்படி பார்ப்பேனா, அப்போ என்னன்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்கவும் நம்ம மீனா வந்து வேறு வழியே இல்லாமல் அவங்க மனசில் உள்ளதை வேறு யார்கிட்டயாச்சும் சொன்னாவாது அவங்க ரிலாக்ஸாக இருப்பாங்க இல்லையா. பொதுவாகவே எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். மனசில் ஒரு கவலையை போட்டு நம்ம அப்படியே யோசித்து யோசித்து புழுகிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி நம்ம க்ளோஸாக இருக்கவங்கக்கிட்ட அந்த விஷயத்த சொல்லிட்டோம் அப்படின்னா, சொல்லி அழுதுட்டோம்னா கூட ரிலாக்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி தான் இப்போது நம்ம மீனாவுமே ராஜிக்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. அது வந்து ராஜி, ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்கிறேன், ஆனால் அது பெரிய விஷயந்தான், ஆனால் அதை என்னால் சொல்லாமலும் இருக்க முடியல. சரி நான் உன்கிட்ட சொல்கிறேன், ஆனால் நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கக்கா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து அரசி கல்யாணத்துக்கு 10 லட்ச ரூபாய் மாமா அதான் கார் வாங்கிறதுக்காக வச்சுருந்தார்ல. ஆமாம் வச்சுருந்தாங்க, அதை நேற்று தானே செந்தில் மாமா கிட்ட கொடுத்து பேங்க்கில் போட சொன்னாங்க. ஆமாம் ராஜி, அதே பணம் தான். அந்த பணத்தை செந்தில் பேங்க்கில் போடல அப்படின்னு சொல்லி சொன்னதுமே, பேங்க்கில் போடாமல் வேறு என்ன பண்ணாங்க, பேங்க்கில் தானே மாமா போட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் ராஜி நீ சொல்கிறதும் உண்மைதான், ஆனால் அவங்க பணத்தை என் அப்பா கிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டாங்க. எதுக்காகக்கா உங்கள் அப்பா கிட்டே கொடுக்கணும்? அதில் விஷயம் இருக்குது. அதான் என் அப்பா கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்குறேன், 10 லட்ச ரூபாய் ரெடி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் லஞ்சமெல்லாம் கொடுத்து வேலை வாங்க வேண்டாம், எக்ஸாம் எழுதி அவங்க வேலை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் என் அப்பா இருந்துட்டு வயசுமே முடிய போகுது, எக்ஸாம் எழுதி எப்போ பாஸ் ஆகிறது, நல்ல வேலை, லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம், நீங்கள் பணத்தை ரெடி பண்ணுங்கள், அப்படி ரெடி பண்ண முடியல அப்படின்னா சொல்லுங்கள், நானே கூட ரெடி பண்ணி கொடுக்குறேன்ற மாதிரி சொன்னாங்க. சரி அதனால தான் அவங்களுமே எதுக்காக நம்ம வீட்டுக்கு கௌரவத்தை விட்டு கொடுக்கணுன்றதுக்காக பணத்தை நானே ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த பணத்தை வேறு வழியில் ரெடி பண்ணல, மாமாவுக்கே தெரியாமல் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அப்பா கிட்ட கொடுத்துட்டாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அதுக்கு தான் நேற்றெல்லாம் ஃபுல்லாகவே நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அந்த பணத்தை கொடுத்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க நான் பார்த்துக்கிறேன், என் விஷயத்தில் எதுவும் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல ராஜி. இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அம்புட்டு தான், என்ன பிரச்சனை நடக்குமோ, எவ்வளோ பெரிய பூகம்பம் வெடிக்குமோ, எனக்கு ஒன்றுமே புரியல ராஜி அப்படின்னு சொல்லி இங்கே மீனா வந்து ரொம்பவே ஒரு மாதிரி டென்ஷனாக சொல்கிறாங்க. நம்ம ராஜியும், என்னக்கா இம்புட்டு பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்க மாமா, ஆமாம் மாமாவுக்கு இப்படி தைரியமெல்லாம் வரவே வராதே. ஆமாம் ராஜி, இம்புட்டு நாளாக அப்படி தான் இருந்தாங்க, ஆனால் என்னமோ ஒரு யோசனையில் அவங்க போயிட்டு தைரியத்தில் பணத்தை கட்டிட்டு வந்துட்டாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, இந்த விஷயத்த சொல்லணுமா இல்லை சொல்லக்கூடாதானே எனக்கு தெரியல, ரொம்பவே குழம்பி போய் உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா டியூஷன் விஷயத்தில் நம்ம பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தோம், அதுவே ஒரு நாள் தெரிஞ்சப்ப மாமாவும் அத்தையும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அதனால் பிரச்சனையுமே நடந்தது.
அதே மாதிரி தான் நகை விஷயம்னு சொல்லிட்டு இன்னொரு பிரச்சனை கூட வந்தது. அதுலேயுமே எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க மாமா. மாமாவுக்கு பொய் சொல்கிறது, ஃப்ராட் பண்ணுறது இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுல்ல. நமக்கே இம்புட்டு விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஏன் செந்தில் மாமா இதை கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜு கேட்குறாங்க. அதனால தான் ராஜி நானுமே விஷயத்த சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பட அடிச்சுக்கிட்டேன். ஆனால் அவங்க சொல்கிற மாதிரியே தெரியல. அதான் நான் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் சொல்லிட்டதுக்கு அப்புறம் பெரிய பிரச்சனையாக வரும். அதனால் எனக்கும் மாமாவுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிரியற சுச்சுவேஷன் வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது ராஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அக்கா எனக்கு என்னமோ உண்மையே நம்ம இப்போவே சொல்கிறது தான் கரெக்டுன்னு தோணுது. இதை ரொம்ப நாளைக்கு நம்ம மூடி மறைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இதனால் பெரிய பிரச்சனையும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியுமே சொல்கிறாங்க. ஆமாம் ராஜி, எனக்கும் அதே தான் தோணிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கோமதி வராங்க. ஏ என்னங்கடி பகல் நேரத்தில் கூட உள்ளே ரூமுக்குள்ளேவே அடைஞ்சிக்கிட்டு இருப்பீங்களாடி, வெளியே வந்து உட்காரலாம், மாமியாருக்கு சின்ன சின்ன ஹெல்ப்பாக பண்ணலாம், இல்லை மாமியாவுக்கு ஏதாவது அதாவது பொழுதுபோக்காக ஏதாச்சும் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கலாம்னு நினைக்க மாட்டீங்களாடி, நீங்கள் உள்ளே வந்து அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கேட்கவும், அதுவாத்த சும்மா தான் நானும் ராஜியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம், அதை ஹாலில் உட்காந்து பேச வேண்டியது தானே, நானும் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருப்போம்ல. சரிடி மீனா, இன்னைக்கு நீ ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவாத்த அது வந்து ஆஃபீஸ் இன்னைக்கு ஹாஃப் டே வரை தான், நான் சரி எதுக்கு போய்கிட்டு அப்படின்னு சொல்லி தான் நான் லீவ் சொல்லிட்டேன். அக்கா என்கிட்ட வேறு மாதிரி சொன்னீங்க. சரி சரி ஓகே ஓகே, ஏதோ ஒரு டென்ஷனில் சொல்லிட்டீங்க போல் அப்படின்ற மாதிரி ராஜு வந்து முணுமுணுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, சரிடி வாங்க, இப்படியே எவ்வளோ நேரம் தான் அடைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க, நம்ம சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி மீனா கோமதின்னு அப்போ தான் உட்காந்து சாப்பிட போகிறாங்க. அப்போ சுகன்யா வந்து என்ன தாச்சி என்ன மட்டும் விட்டுட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாடி சாப்பாடு விஷயத்தில் கூட இப்படியா பண்ணுவியாடி நீ, வா வா நம்ம எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுவோம், உனக்கு என்ன சாப்பாடு போட மாட்டேன்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்போ நம்ம மீனாவுக்கு சாப்பாடே இறங்கலை. சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க, ஆனால் சாப்பாடு சுத்தமாக இறங்கலை. அந்த பண விஷயமே திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன பிரச்சனை ஆகுமோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. கோமதி இருந்துட்டு, ஏ மீனா என்னடி ஏதோ இந்த குருவி கிளியெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிடுமே அந்த மாதிரி கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, வாரி வாய் ரொம்ப சாப்பிட்றி, அப்போ தானே உடம்பும் பிடிக்கும், ஓனா மாதிரியே இருக்கடி நீ, என்ன மாதிரி நீ எப்போ குண்டா ஆவறது அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அத்தை அம்புட்டு குண்டாலாம் எனக்கு வேண்டாம், இருக்கிற ஃபிட்டே எனக்கு போதும் அத்தை. என்னடி அப்போது நான் ரொம்ப குண்டாக இருக்கேனா, என்னை கலாய்க்கிறியா நீ? இல்லை அத்தை, நீங்கள் சொன்னீங்கல்ல அதுக்காக தான் சொன்னேன், உங்களை நீங்கள் அழகாக இருக்கீங்க அத்தை, நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா, உங்களை மாதிரி இருக்கணும்னு எனக்கும் ஆசை தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி இப்போ தான் அவ்வளோ குண்டாலாம் வேண்டான்னு சொன்னேன், இப்போ என்னடானா எனக்கு ஐஸ் வைக்கிறியா, ஐயையோ அத்தை உங்களுக்கு போய் யாராச்சும் ஐஸ் வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அப்பத்தா வந்து குமாரை அரசியை கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு வர சொல்லியிருப்பாங்க. இங்கே நம்ம அப்பத்தாவுமே ஏம்மா போயிட்டு ரெடியாகி கிளம்பி வாம்மா, கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுவீங்க, இம்புட்டு மார்க் வாங்கியிருக்க, பாஸ் ஆகிருக்க, எம்புட்டு பெரிய சந்தோஷம், சரி குமார் நீயும் போய் கிளம்பு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பத்தா இப்போ எதுக்காக கோவிலுக்கெல்லாம், இவனா பெரிய கலெக்டர் படிப்பா படிச்சுட்ருக்கா, படித்து கலெக்டர் வேலையை வாங்கிட்டா, இதுக்கெல்லாம் எதுக்கு கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு, வீட்டிலே கிடக்கட்டும், எனக்கு வெளியே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம மாறி இருந்துட்டு, டேய் தடிமாடு தடிமாடாடா நீ சொல்கிறதே உனக்கு புரியாதா, கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பொண்டாட்டி எப்படி நடத்தணும்னு தெரியல, ஏதோ கல்யாணம் புதுசு அதனால் மில்லுக்கெல்லாம் போக வேண்டாம், அரசி கூட ஏதோ சந்தோஷமாக இருப்பேன்னு பார்த்தா அவளை எங்கேயுமே வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிற, என்னடா ஆச்சு உனக்கு, ஏதாவது மோகினி பிசாசுது பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. அப்போது இங்கே அப்பத்தா இருந்துட்டு, அம்மாட குமார் உனக்கு ஏதாச்சும் மந்திரிச்சு தான் விடணும், என்னமோ ஆயிடுச்சு உனக்கு, அரசியை லவ் பண்ணி உயிருக்கு உயிராக காதலிச்சு கல்யாணம் பண்ண, அவ்வளோ ஒரு பிரச்சனைக்கு நடுவில் உங்கள் கல்யாணம் நடந்துச்சு, அப்புறம் ஏன்டா அரசி கூட நீ சந்தோஷமாகவே இருக்க மாட்டேங்கிற, என்னடா ஆச்சு, எல்லாருக்குமே அதாவது காதலிக்கிறதுக்கு முன்னாடி தான் மோதல்னு சொல்லுவாங்க, ஆனால் உங்களுக்கு காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் மோதல் வருது, என்னடா இதெல்லாம், அரசியை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தானே, அவள் உன்னை நம்பி தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசன வசனமாக பேசிட்டு போக இங்கே குமாருக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இங்கே பாருங்க பார்த்தா நீங்கள் பேசுகிறது என் காதில் அப்படியே ஈயத்தை கரைச்சி ஊற்றுற மாதிரி இருக்குது, இவளெல்லாம் வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு வெளியே வேலை இருக்குது, என் ஃப்ரெண்டு வர சொல்லியிருக்கா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே மாறி இருந்துட்டு, டேதி தடி மாடே, ஏண்டா சொல்கிறது புரியலையா உனக்கு, கல்யாணம் ஆகிட்டுருக்கு, பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வெளியே போடானா, ஃப்ரெண்டு கூப்பிட்டான், ஃப்ரெண்டு காலை உடச்சிட்டு பார்த்துக்கோ, ஒழுங்காக அரசியை கூட்டிகிட்டு போயிட்டு கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறி சொல்கிறாங்க. உடனே இங்கே குமார் வந்து பயங்கர கோவத்தோடு தான் ரெடியாகி கிளம்புறாங்க. இங்கே அரசியுமே கிளம்பி வராங்க. கோவிலுக்குமே போயிடுறாங்க. அங்கே அரசி வந்து போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. நான் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டேன், நல்ல மார்க்குமே எடுத்திருக்கேன், மேலுமே நான் படிக்கணும், அதுக்கு நீ தான் உதவியாக இருக்கணும், அதே சமயம் இந்த குமார் பண்ண எல்லா சதி வேலைக்குமே நான் சரியான பாடத்தை புகட்டணும், அதே சமயம் என் அம்மாவும் என் அப்பாவும் நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்துட்டு அவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு நீ தான் அவங்க கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே குமார் இருந்துட்டு, ஹேய் தருதலை, எம்புட்டு நேரமாக நீ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்ப, என்ன என்ன கும்பிட்டுக்கிட்டு இருக்க, என்னை போட்டு தள்ளிடணும், எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை எல்லாருமே போட்டு தள்ளிட்டு நீ மட்டும் அந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறியா, அதுதான் சாமிக்கிட்ட கும்பிட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருங்கள், அந்த மாதிரி குறுக்கு எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. உங்களோட ஆள் மனசில் என்ன எண்ணம் இருக்கோ அதை தான் நீங்கள் இப்போ வெளிப்படையாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரியெல்லாம் நான் கிடையாது. உங்களெல்லாம் கொன்னுட்டு நான் எதுக்காக அந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறேன்? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் வீட்டில் உள்ளவங்களை எல்லாருமே கொல்ல மாட்டேன், உங்களை மட்டும் தான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. ஓ, உனக்கு அம்புட்டு தைரியமா, உன்னை போட்டேன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கவே போகிறாங்க. அப்போது நம்ம ராஜி, மீனா, கோமதி இவங்க 3 பேருமே கோவிலுக்கு வராங்க. இங்கே நம்ம அரசியை வந்து குமார் வந்து அடிக்கிறான். அதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம கோமதி. ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. இங்கே பாத்தியாடி, நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் வளர்ந்த பொண்ணு, எம்புட்டு வேலை இருந்தாலும் ஒரு வேலை வைக்க மாட்டேன். அவங்க அப்பாவுக்கு அரசியை திட்டினாவே அவங்களுக்கு ஆகவே ஆகாது, என்ன திட்டுவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த குமார் கையால் அடி வாங்கிக்கிட்டு நிற்கிறா. தேவையாடி இவளுக்கெல்லாம்? அந்த குமார் மிருகம், அவன் கூடலாம் எப்படி தான் இவ இருக்காளோ, என்ன பண்ணுறது, எல்லாம் ஏன் தலையெழுத்து. இவ காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுறத பார்த்துட்டு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்னு அந்த கடவுள் என் தலையில் எழுதியிருக்கு போல். என்னமோ, எது கோவிலுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கோவிலுக்கு வரோம். ஆனால் இப்போது கோவிலுக்கு வந்ததுக்கப்புறமும் எனக்கு நிம்மதி இல்லை, துக்கம்தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே நம்ம ராஜி இருந்துட்டு, அத்தை வருத்தப்படாதீங்க அத்தை, ராஜி ரொம்ப நல்லா தான் இருக்கா, என்ன அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, இந்த குமார் தான் சரியில்லை, போயும் போயும் அவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசி வந்து கோமதியை பார்க்குறாங்க. கோமதியை பார்த்ததுமே அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இங்கே கோமதி முகத்தை திருப்பிக்கிட்டு திரும்பவும் வீட்டுக்கே போயிடுறாங்க. எதுக்குடா கோவிலுக்கு வந்தோம்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போகிறாங்க. நம்ம அரசிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே அரசி வந்து வீட்டுக்குமே வந்துடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம மீனா வந்து பண விஷயத்த கண்டிப்பாக நம்ம மாமா கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்றதுக்காக ராஜியும் நம்ம மீனாவும் கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போயிட்டு அங்கே செந்தில் வந்து மீனாவை பார்த்ததுமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இவ எதுக்காக இங்கே வந்திருக்கா, நமக்கு சங்கு ஊதுறதுக்காக தான் வந்திருக்கா போல, அம்புட்டு தூரம் சொல்லிட்டு வந்தேன், அப்பயும் அப்பா கிட்ட விஷயத்த சொல்லணும்னு வந்திருக்காளே இவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க மீனாவை. மீனா இருந்துட்டு இங்கே நம்ம செந்தில பார்த்து நான் உண்மை எல்லாத்தையுமே சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலேயே சைகை பண்ணுறாங்க. முடிஞ்சு நம்ம சோழி அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. மீனாவையும் ராஜியும் பார்த்து நம்ம பாண்டியன் இருந்துட்டு, வாப்பா என்னப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம மீனா சொல்கிறாங்க, மாமா உங்களை பார்த்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா நான் மறந்தே போயிட்டேன், காலைல இந்த கதிர் பையில திட்டுறதுக்குள்ளவே எனக்கு நேரம் சரியாக போச்சு, அது நினப்பில் நான் பாட்டுக்கு வந்துட்டேன். ஆமாப்பா காலைல ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட பேசணும்னு சொல்லி சொன்னியாமே, சரி என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் செந்தில் வந்து கண்ணாலே சொல்கிறாங்க, தயவு செஞ்சு சொல்லிடாத மீனா, ப்ளீஸ் மீனா அப்படின்னு சொல்லி கெஞ்சுற மாதிரியே பார்க்குறாங்க. நம்ம மீனா வந்து இல்லை இப்போ சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன்கிட்ட, மாமா இந்த விஷயத்த சொல்லுவேன், ஆனால் நீங்கள் கோவப்படக்கூடாது, சொல்லுமா என்ன விஷயம்னு தெரிஞ்சால் தானே கோவப்படணுமா வேண்டாமான்னு நான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து மாமா 10 லட்ச ரூபா பணத்தை நீங்கள் செந்தில்கிட்ட கொடுத்து பேங்க்கில் போட சொன்னீங்கல்ல, அந்த பணத்தை அவன் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்காக 10 லட்ச ரூபா லஞ்சமாக கட்டிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது, பயங்கர கோபமும் வருது. அப்படியே திரும்பி செந்தில பயங்கரமாக முறைக்கிறாங்க. டேய் என்னடா இது, மீனா சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு, ஆமாப்பா உண்மைதான், உங்கள் பணம் தானே, உங்கள் பணம் என் பணம் மாதிரி தானே, அதனால தான் வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடா இம்புட்டு சாதாரணமாக சொல்லிட்ட, இலே இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா, ஒவ்வொரு ரூபாயாக சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த பணம்டா, கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க. 10 லட்ச ரூபா கொடுத்துட்டியா, இங்கே பாரு செந்தில், ஒழுங்கு மரியாதையாக போயிட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துரு, வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், கடையில் உள்ள வேலையெல்லாம் யார் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. செந்தில் இருந்துட்டு, இந்த கடையிலலாம் என்னால் வேலை பார்க்க முடியாது, நான் கவர்மெண்ட் வேலைக்கு போக போகிறேன், மாதம் மாதம் லட்ச லட்சமாக சம்பாதிப்பேன், அப்போ நான் உங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே அடிக்கவே போயிடுறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, மாமா ப்ளீஸ் மாமா, முன்னாடியே நான் சொன்னதான்னு சொன்னேன், கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் மாமா சண்டை வேண்டாம் மாமா, இந்த விஷயத்த மறைக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அதனால தான் சொல்லிட்டேன், தயவு செஞ்சு இதனால் எந்த பிரச்சனையும் வர வேண்டாம் மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, நல்லபடியாக சொல்கிறேன், கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிட்டு வந்துரு, அந்த வேலையெல்லாம் தேவையே இல்லை, 10 லட்சம்டா, ஏமாற்றிட்டானா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கண்டிப்பாக ஏமாத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக எனக்கு வேலை கிடச்சிரும், இந்த கடையில் நான் டெய்லியும் கஷ்டப்படுறேன், மாடு மாதிரி உழைக்கிறேன், எனக்காக என்ன பண்ணிட்டீங்க, என் பாக்கெட்டில் பார்த்தா 10 ரூபா இருக்காது, இப்படி தான் என் பொழப்பே போய்கிட்டு இருக்கு. எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, எனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு. என் பொண்டாட்டிக்கு தேவை அப்படின்னா நான் என் கையிலேருந்து என்றைக்குமே நான் அவளுக்கு வாங்கி கொடுத்தது கிடையாது. எப்போவுமே மீனா தான் எனக்கு செலவு பண்ணுவாள். இப்படியெல்லாம் எனக்கு இருக்க பிடிக்கல. நானும் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. எப்போவுமே உங்கள் காலடியிலே விழுந்துக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து பயங்கர கோவமாக பேசவும் நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. டேய், அப்படி நீ சொந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சினா அது நீ சம்பாதிச்சு, நீ சொந்தமாக சம்பாதிச்சு உழைச்ச பணத்தில் வேலைக்கு போ, என் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா உங்கள் பணம் என் பணம்னு சொல்லிட்டு பிரித்து பேசுகிறீங்க? நான் சின்ன வயசுலேருந்தே இந்த கடையில் தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளாவது எனக்கு சம்பளம் கொடுத்துருக்கீங்களா? இல்லை இல்லை. அப்போது உனக்கு 10 லட்ச ரூபா வேணுமாடா? ஏன்ப்பா என்னை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்க மாட்டேன்றீங்க? சரவண அண்ணன் கல்யாணத்துக்கு தாம் தூம்னு கல்யாணம் பண்ணி அவ்வளோ செலவு பண்ணீங்க. அரசி கல்யாணத்துக்குன்னே அப்படியே பணத்தை வாரி கொட்டுனீங்களே. கார் வாங்குறதுக்கு கூட 10 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணிடல. ஏன் எனக்காக ஒரு ரூபா பண்ணணும்னு நினைக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு, டேய் என்னடா இப்படியெல்லாம் பேசுகிற? அப்போது எத்தனை நாளாடா நினச்சிக்கிட்டு இருந்தேன் இப்படியெல்லாம் என்கிட்ட கேட்கணுன்ட்டு? நீ லவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்ட, அதனால் உனக்கு செலவு பண்ணி கல்யாணத்தை நடத்த முடியல, அதுக்கு என்னடா பண்ண முடியும்? அதனால தான்ப்பா எனக்கு வேலை கிடைக்க போகுது, அதனால் 10 லட்ச ரூபாய் லஞ்சமாக கொடுத்துருக்கு, இன்னும் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு உங்கள் பணத்தை நான் கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு அப்படி கோவம் அப்படி தலைக்கு மேலே ஏறுது. ஏய், இதுக்கப்புறம் நீ என் பையனும் இல்லை, நான் உனக்கு அப்பனும் இல்லை, நீ இனி வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமான பாண்டியன் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம மீனா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. செந்தில் இருந்துட்டு, இப்போ சந்தோஷமா உனக்கு? இப்போ சந்தோஷமா? இனி நான் வீட்டுக்கு வரமாட்டேன், நீயும் சந்தோஷமாக அந்த வீட்டில் இரு, இனி உனக்கு எனக்கும் எந்த உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செந்தில் வந்து பயங்கர கோவமாக எங்கே போகிறதுனே தெரியாமல் நேராக போயிடுறாங்க. இங்கே மீனா வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. ராஜி, நான் இப்போ என்ன பண்ணுவேன் ராஜி? பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னேன், இதனால் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, நான் என்ன பண்ண முடியும் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. அக்கா எல்லாமே சரியாயிடும்க்கா, நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியுமே ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடுங்க நம்ம அரசி ஹாலில் உட்காண்ட்ருக்காங்க. எங்கள் குமார் வராங்க. குமாரை பார்த்ததுமே நம்ம அரசி வந்து ரொம்பவே திமிராக பார்க்குறாங்க. என்ன, எதுக்காக என்னை முறைச்சி பார்க்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு குமார் கேட்கவும், அரசி இருந்துட்டு, உன்னை முறைக்கிறதா, உன்னை கொலை பண்ணணும் அளவுக்கு எனக்கு ஆத்திரம் வருது, என் வீட்டில் உள்ளவங்களை எல்லாரையும் அவமானப்படுத்துனீங்கல்ல, உங்களை பழி வாங்குறதுக்காக தானே நான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே ரெண்டு பேருக்குள்ளே அப்படி இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையுமே இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இங்கே அரசி வந்து தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்ட விஷயமும் தெரிஞ்சு போகுது. இங்கே சக்திவேல் வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களாண்ணே இந்த பாண்டியம்மாவை எதுக்காக வந்திருக்கா? நம்ம குடும்பத்தவே தரமட்டமாக்குறதுக்காக தான் வந்திருக்கா. இனி அவள் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுன்னு, இவ இருந்தா அப்படின்னா நம்ம குடும்பமே நாசமாக போயிடும். பாத்தியா, அந்த பாண்டியன் தான் அவன் மகளை இங்கே அனுப்பி வச்சிருப்பான். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள ஒவ்வொருத்தராக காலி பண்ண சொல்லியிருப்பான். அதனால தான் இவன் திட்டம் போட்டு இங்கே வந்திருக்கா. தனக்கு தானே தாலி கட்டிகிட்டு இருக்கா. எவ்வளோ பெரிய கேடியாக இருப்பா இவ. ஆனால் இவளை ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் வைக்கவே கூடாதுன்னு, அப்படி வச்சோன்னா நம்ம குடும்பத்துக்கு தான் ஆபத்து, பேராபத்து அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்கிறாங்க. நம்ம முத்துவேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே இங்கே அரசி பல்லார்னு அரைகிறாங்க. உன்னுடைய சுயரூபம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த குடும்பத்தில் உள்ளவங்கள பழி வாங்குறதுக்காக தானே நீ வந்திருக்க. என்ன உன் அப்பனும் உன் அம்மாலும் சொல்லி அனுப்புகிறாங்களா இந்த குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு? உனக்கு நீயே தாலியை கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்து குமார் தான் தாலி கட்டினா நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டு நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்க. ஏய், ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. நீ உயிரோடவும் இருக்கக்கூடாது, செத்து போடி அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. அப்பத்தாவும் நம்ம மாரியும் ஐயோ டே முத்து விடுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் வந்து கத்துறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத.